Your dream vacation to Singapore starts from rupees 44,999 only with GT Holidays.
இப்போ கரெக்டாக 20 இயர்ஸ் ஆகுது. இந்த 20 இயர்ஸுமே நான் அவர் கூட இருந்த வரைக்கும் நிறைய பெண்களோட தொடர்பு இருந்துச்சு. பட் எல்லா கேர்ள்ஸையும் ப்ரெக்னென்ட் ஆக்கிடுவார். ப்ரெக்னென்ட் ஆக்கி அபார்ட் பண்ணிடுவாங்க. பணம் கொடுத்து பணம் கொடுத்து எல்லாரையும் அபார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்டேஜ் மேலே
என் ஃப்ரெண்டை கூட விட்டு வைக்கல. தந்தையின் மீது புகார் அளித்த மகள் கன்சீவ் அடுத்து செட்டில்மெண்ட் தான். பாதிரியார் போர்வையில் பகீர் வேலை.
போதிக்க போறேன்னு சொல்லி போன இடத்துல ஒரு பாஸ்டர் லேடியை கல்யாணம் பண்ணி அவர் கூட சிங்கப்பூருக்கே ஓடிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இந்த இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாக எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்து தெரிய வந்துச்சு.
அதிர்ந்து போன டிஜிபி ஆபீஸ்.
இப்பொழுது நான் வளர்ச்சி அடைந்து விட்ட காரணத்தினால் சர்வதேச உரிமை கழகம் என்கிற ஒரு சமுதாய அமைப்பை ஆரம்பித்து மக்கள் தொண்டு செய்து வருகிறேன். விஸ்டம் லா சேம்பர் என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அநேக வழக்கறிஞர்கள் தொழில் நடத்தி வருகிறோம். நாங்கள் அநேக கோர்ட்டுகளிலே நாங்கள் வாதாடி வருகிற காரணத்தினால் இப்பொழுது பணமும் புகழும் வந்துவிட்டது என்று அறிந்து எங்களிடம் வந்து என்னுடைய வழக்கறிஞரிடம் 25 லட்சம் ரூபாய் பேரம் பேசினார்கள். அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. அது மாத்திரமல்ல, மகளிர் ஆணையத்தில் போய் அவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரித்த ஆணையம் இதற்கான நிரூபணமான காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அங்கேயே அந்த வழக்கை முடித்து வைத்து விட்டார்கள். மகளிர் ஆணையர் அவர்கள் கூறிய அறிவுரையை ஏற்றுக்கொள்ளாமல் அங்கேயே நான் உன்னை கேவலப்படுத்துவேன், உன்னை நான் அடிச்சிருவேன், உன்னை வந்து கேவலப்படுத்துவேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து 1.5 மாதங்கள் ஆகியுள்ளது.
சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் 21 வயதான சானி லிடியோ கிரேஸ் என்பவர் பரபரப்பு புகார் அளித்தார். அதில் மதபோதகர் மற்றும் வழக்கறிஞர் என்ற போர்வையில் உள்ள தனது தந்தை மோசஸ் செல்லதுரை பலருடன் திருமணத்திற்கு மீறிய உறவில் இருப்பதாகவும் சிலரை திருமணம் செய்து கொண்டு முறையற்ற உறவில் வாழ்ந்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். இதையெல்லாம் தெரிந்து தன் அம்மா பிரிந்த நிலையில் அவரை முறையாக விவாகரத்து செய்யாமலேயே தந்தை பல அப்பாவி பெண்களின் வாழ்க்கையில் விளையாடி வருவதாக புகாரில் தெரிவித்தார். காதலித்து தாய் தந்தை திருமணம் செய்திருந்தாலும் தகாத உறவிலேயே இருவரும் பிரிந்ததாக கூறும் சானி லிடியோ கிரேஸ் தனது தந்தை மோசஸ் செல்லதுரையால் 24 வயதே ஆன தனது தோழி கருத்தரித்து குழந்தை பெற்றதாக அதிர்ச்சி தகவலை கூறினார். அவரை திருமணம் செய்யாமல் ஏமாற்றியது போல பலரையும் கர்ப்பமடைய செய்து பின் பணம் கொடுத்து ஏமாற்றி வருவதாக தந்தை மோசஸ் செல்லத்துரையின் மீது அவரது மகள் சானி லிடியோ கிரேஸ் புகார் அளித்துள்ளார். இது குறித்து கேட்டால் மோசஸ் செல்லத்துரையின் தாயும் அவரின் தவறுக்கு உடந்தையாக இருந்து மிரட்டுவதாக கூறினார். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட டிஜிபி அலுவலகம் திருநெல்வேலி காவல் ஆணையாளருக்கு அனுப்பி விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சானி லிடியோ கிரேஸ், ஐஜியை மீட் பண்ணி எங்க அப்பா மோசஸ் செல்லதுரை மீது புகார் கொடுத்தேன். தகாத உறவால எங்க குடும்பம் பிரிஞ்சிருச்சு. ஆனா இது வரைக்கும் எங்க அப்பா அம்மாக்கு டிவோர்ஸ் கொடுக்கல.
வழக்கறிஞர்னு புகார் கொடுக்க வந்த பொண்ணை கூட விட்டு வைக்காம கல்யாணம் பண்ணி குழந்தைய பெத்துட்டாரு. நான் எங்க அம்மா கூட வெளிநாட்டுல இருந்து இங்க வந்தப்பதான் இதெல்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு. உடனே மாநில மகளிர் ஆணையத்துல புகார் அளிச்சேன். அந்த விசாரணையில நேரில் ஆஜரான எங்க அப்பா மோசஸ் செல்லத்துரை 1000 பெண்களுக்கு கூட திருமணம் செய்வேன், தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துக்கிறாரு. என்கிட்ட 20 ஆரம்பிச்சு 60 வரைக்கும் லட்சங்கள்ல விலை பேசினாங்க. ஆனா நான் ஒத்துக்கல. அப்பாவோட தகாத உறவால இளம்பெண்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு உடனடியா முடிவு கட்ட டிஜிபி அலுவலகத்துல புகார் அளிச்சிருக்க என்று கூறினார். தொடர்ந்து பேசியவர், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு புகார் கொடுக்கும் அளவுக்கு தைரியம் இல்லை. எனது நண்பரை கூட விட்டு வைக்காமல் அவளிடம் பழகி கர்ப்பமாகி விட்டார். அவளுக்கு இப்போ 8 மாதத்தில் குழந்தை உள்ளது. அந்த குழந்தையும் ஒரு நாள் என்னை போல் போராட வரும். அதற்குள் நடவடிக்கை என் அப்பாவின் மீது எடுக்க வேண்டும். திருநெல்வேலியில் உள்ள எனது தாத்தாவின் குழுமம் என் அப்பாவுக்கு பலமாக உள்ளது. போலியாக மதபோதகர் சான்றிதழ் வாங்கி இருக்கிறார். இதற்கெல்லாம் என்னிடம் ஆதாரம் உள்ளது. இதனை சமர்ப்பித்துள்ளேன் என்று டிஜிபி அலுவலகத்தில் அளித்த புகார் சானி லிடியோ கிரேஸ் செய்தியாளரிடம் விரிவாக கூறினார். வழக்கறிஞர் தந்தையின் மீது பெற்ற மகளே பகிர் குற்றச்சாட்டு கூறியுள்ள நிலையில் இதை முற்றிலும் மறுத்த மோசஸ் செல்லத்துரை பொய் புகார் என்று மறுப்பு தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து எங்கள் அம்மா கூட ஃபாரின்ல இருக்கேன். Because எங்கள் அம்மாவுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் வேணுங்கிறதுனால அவங்களுக்கு அங்கே ஜாப் கிடச்சிது. ஸோ எங்கள் அம்மா ஃபாரின் போயிட்டாங்க. எங்கள் அம்மா கூட நானும் அங்கே போனதுனால இவருக்கு இங்கே ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. ஸோ அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. எங்களுக்கே தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டாரு. நான் இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறமா State Commission for Womens Kumari ma'am கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அந்த மேம் கிட்ட ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த மேம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ட்ரை பண்ணி அவரை நேரில் வர வச்சாங்க. நேரில் வந்ததுக்கப்புறம் அவர் அங்கேயும் அவரோட மிஸ்டேக் ஒத்துக்கவே இல்லை. 1000 பொண்ணை கூட நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவரை மீன் பண்ணார். எனக்கு இது என்னன்னே எனக்கு புரியல. ஒரு ஃபேமிலி இருக்கும் போதே இல்லீகல் அஃபேர் வச்சுக்கலாம், இல்லீகலாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நியாயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் ஒரு லாயராக இருந்துக்கிட்டு சட்டத்தையே வந்து அவர் இப்படி சொல்கிறப்போ, எனக்கு நான் லா படிக்கல, நான் சட்டமோ ஏதோ படிக்கல. ஸோ எனக்கு எதுவுமே தெரியாது, எது கரெக்ட் எது தப்புன்னு எனக்கு தெரியாது. ஸோ நான் இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வரப்போ தான் எனக்கு தெரியும், ஸோ ஓகே எது தப்பு எது கரெக்டுன்னு. இப்போ என்னன்னா, அவர் வந்து என்கிட்ட வந்து பணம் கொடுத்து நான் உன்னை ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட பேசினாங்க. வந்து 20 lakhs கொடுக்குறேன், 16 lakhs கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு லாயரை வச்சுலாம் என்கிட்ட வந்து பேசினாங்க. நான் எதுக்குமே ஒத்து வரல. லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு பியூரான விஷயம். அது வந்து எல்லாருக்குமே ஒரே டைம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருக்கு வேற மாதிரி இருக்கும். இவர் இப்படியே தொடர்ந்து நிறைய பெண்களோட வந்து கள்ள தொடர்பு வச்சிருக்கும் போது நிறைய யங் கேர்ள்ஸோட லைஃப் தான் வந்து வீணாகுது. ஸோ இது வந்து பப்ளிக்கும் மீடியாவுக்கும் தெரிய வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நான் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து மீடியாவில் பேட்டி கொடுக்க வந்திருக்கேன். இதுக்கு வந்து என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ கண்டிப்பாக ஐஜி சாரும் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஐஜி சார் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து திருநெல்வேலி எஸ்பிக்கு வந்தும் கமிஷனருக்கும் வந்து பெட்டிஷன் அனுப்பியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்பொழுது நான் வளர்ச்சி அடைந்து விட்ட காரணத்தினால் சர்வதேச உரிமை கழகம் என்கிற ஒரு சமுதாய அமைப்பை ஆரம்பித்து மக்கள் தொண்டு செய்து வருகிறேன். விஸ்டம் லா சேம்பர் என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அநேக வழக்கறிஞர்கள் தொழில் நடத்தி வருகிறோம். நாங்கள் அநேக கோர்ட்டுகளிலே நாங்கள் வாதாடி வருகிற காரணத்தினால் இப்பொழுது பணமும் புகழும் வந்துவிட்டது என்று அறிந்து எங்களிடம் வந்து என்னுடைய வழக்கறிஞரிடம் 25 லட்சம் ரூபாய் பேரம் பேசினார்கள். அதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளது. அது மாத்திரமல்ல, மகளிர் ஆணையத்தில் போய் அவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரித்த ஆணையம் இதற்கான நிரூபணமான காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அங்கேயே அந்த வழக்கை முடித்து வைத்து விட்டார்கள். மகளிர் ஆணையர் அவர்கள் கூறிய அறிவுரையை ஏற்றுக்கொள்ளாமல் அங்கேயே நான் உன்னை கேவலப்படுத்துவேன், உன்னை நான் அடிச்சிருவேன், உன்னை வந்து கேவலப்படுத்துவேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து 1.5 மாதங்கள் ஆகியுள்ளது. மகளிர் ஆணையத்தில் ஏற்படுத்தப்பட்ட அந்த விசாரணையின் முடிவு காப்பியும் என்னிடம் இருக்கிறது. இப்பொழுது துபாயில் இருந்து கொண்டு தன்னுடைய மகளை இங்கே அனுப்பி அவர்கள் என்னை மிரட்டி வருகிறார்கள். அது எனக்கு அதை பற்றி தெரியாது, என முழுமையாக மறுக்கிறேன். இது அப்படிப்பட்டவர்கள் இருப்பானால் 10 ஆண்டுகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? 10 ஆண்டுகளாக வழக்கை வந்து சந்திக்காமல் ஒளிந்து கொண்டிருந்த நபர் ஏன் வந்து அந்த வழக்கை நிர்ணயம் பண்ணியிருக்கலாமே? வருஷ வருஷம் போடுறேன்னு சொல்கிற அவங்க ஏன் 10 ஆண்டுகள் எங்கே போனாங்க? அப்போது நான் என்னுடைய வளர்ச்சி இல்லை, அப்போ நான் என்னுடைய முன்னேற்றம் இல்லை, இப்போ நான் சமுதாயத்தில் வளர்ந்து வந்த உடனே இப்போ வந்து மிரட்டுறாங்க.
இந்த மகளிர் ஆணையத்தில் விசாரணை போகும்போது நீ எங்கே வேணா போய்க்க, இதே மாதிரி நான் 1000 பெண்களை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்களா?
அது மிகவும் பொய். மகளிர் ஆணையத்தில் வைத்து அந்த மகள்தான் மிகவும் வன்மையாக பேசினார்கள். உனக்கு ஆண்மை கிடையாது, நீ ஒரு மனுஷனே கிடையாதுன்னு அங்கேயே ஆணையர் முன்பாகவே என்னை உன்னை விடாமல், உன்னை எங்கே போனாலும் விடமாட்டேன்னு சொல்லிட்டு வந்த பதிவு இருக்கிறது. அதை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் ஆணையத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த வீடியோ பேரம் பேசின அந்த வீடியோ காட்ட முடியுமா சார்?
தாராளமாக காமிக்கலாம். அதை நீங்கள் அவசியம் நான் காமிக்கிறேன். சட்டப்படியாக நாங்கள் வந்து இதை நீதிமன்றத்துக்கு நான் டிஜிபி பார்க்க போகிறோம். இதை விசாரணைக்கு வரும்பொழுது அத்துணை ஆவணங்களையும் ஒப்படைக்கப்படும்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.